நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எப்பில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறக்கு எந்த அளவுக்கு தெரியலன்னு தெரியலிங்க. நல்ல ஒரு நெட் நீளமான ஒரு ஹெவி சைஸான மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான சுழி தெளிவான மாடுங்க. நல்ல காம்பமைப்புங்க. நல்ல இடைவேளை விட்டு நல்லா அருமையாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு அதிகப்படியான கறவை திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களே வந்து சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 87,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு நெட் நீளமான ஒரு ஹெவி சைஸ் ஹெச்எப் சினை மாடுங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.